அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் பல நெருக்கடிகளும் சிரமங்களும் அடுத்த 7 நாட்களில் 7ஆம் தேதி முதல் நிகழும் அதிசயமாக தொட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாது பல சிரமங்கள் சிக்கல்கள் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருந்து விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் விரைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான சூழலை பெருவாரியான கிரகநிலைகள் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுப்பதால் தடைகள் அனைத்தும் விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. தவறவிடாமல் கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது கிரகநிலைகளில் முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியில் வக்ரகதியில் வலம் வருகிறாருங்க. பொதுவாக குரு பகவானை வக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ பாதிக்காது என்பதால் குரு பகவான் மிதுன ராசியில் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான மாற்றங்களை தனது சஞ்சார அமைப்பின்படி வலுவுள்ளதாக மாற்றிக் கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை இந்த வேளையில் மிகவும் வலுவுள்ளதாக ராகு, சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுவதால் பல அதிரடியான மாற்றத்திற்கு வழிவகை செய்வதோடு மட்டுமல்லாது அடுத்த 7 நாட்களில் நிகழும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் தொட்டதெல்லாம் பொன்னாகும் நேரம், இனி ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றங்களை முழு சுபகிரகமான குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மிக விரைவில் அவர் வக்ர நிவர்த்தியும் பெறப்போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சிம்ம ராசியில் சூரியனின் ஆட்சி வீட்டில் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய நிழல் கிரகமான கேது வலம் வருகிறார். நிழல் கிரகமான கேதுவை பொறுத்தவரை மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் இருக்கிறார். ஏனென்றால் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார். எனவே இனி வரக்கூடிய வேளை நிழல் கிரகமான கேதுவின் அமைப்பால் பல நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக துலாம் ராசி, விருச்சக ராசி மற்றும் தனுசு ராசி ஆகிய இடங்களில் இந்த வாரத்தில் வலம் வரப்போகிறார். நவ கிரகங்களிலே துரிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்திரன் இந்த வேளையில் தொட்டகாரியம் அனைத்தையும் விளங்கக்கூடிய வகையில் வளர்ச்சி அடையக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திரனின் அமைப்பு உறுதியாகவே சிறப்பான மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறது. மகர ராசியில் சனியின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உஷ்ண கிரகமான சூரியன் முற்பகுதியில் வலம் வருகிறார். இந்த வாரத்தின் இறுதியில் உஷ்ண கிரகமான சூரியன் மிக வலுவாக மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுகிறாருங்க. பொதுவாகவே சூரியன் தனது மைந்தனாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் சிறப்பான நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உண்டு. எனவே அலைச்சல் சிரமம் கட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பமாக உறுதியாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக மங்களக்காரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் உச்சபலம் பெற்று மகர ராசியில் வலம் வருகிறாருங்க. செவ்வாய் தனது உச்ச வீடான மகர ராசியில் பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை மேற்கொண்டாலும் கூட நிறைந்த நன்மை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது. நினைத்ததை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிப்பதோடு எடுத்தோம் கவிர்த்தோம் என்று ஏனோதானோம் என்று சில பணிகளை மேற்கொண்டாலும் கூட நன்மை நிறைந்த ஒரு சந்தர்ப்பமாக உறுதியாகவே அமையக்கூடிய வாய்ப்பை மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்துகிறார். எனவே மங்களகரமான நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய சிறப்பான தருணமாக இந்த வேளை நிச்சயமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கும்பராசியில் வித்யாகாரகரான புதன் வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு வலம் வருகிறாருங்க. சுக்கிரனும் இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே மிக வலுவாக வலம் வரப் போகிறார். எனவே பல கிரகநிலைகள் கும்பராசியில் குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் உறுதியாகவே தொட்டது அனைத்தும் இனி பொன்னாகும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தால் சனி பகவானும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில்தான் வலம் வருகிறார். எனவே 5 கிரகநிலைகள் ஒன்றிணையக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்திற்கு சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான வேளையாக உறுதியாகவே அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை சற்று விழிப்புணர்வுடன் பயன்படுத்தி கொண்டால் தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ள முடியும். ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு சனி பதீத பலம் பொருந்திய அமைப்பில் வலம் வருகின்றன. சுக்கிரனும் இதற்கு அடுத்தபடியாக உச்சபலம் பெற போகிறாருங்க. எனவே சிறப்பான மாற்றம் உறுதியாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது திருக்கணிதத்தின்படி சனி பகவான் குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனராசியில் தான் வலம் வருகிறார். சனி பகவான் மீனராசியில் இருப்பது, தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் இருப்பது உறுதியாகவே உத்தியோகம் தொழில் ரீதியாக நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதேவேளையில் வாக்கியத்தின்படி குருவின் சுப பார்வை சனி உட்பட 5 கிரகநிலைகளின் மீது வலுவாக பரயக்கூடிய இந்த தருணத்தில் நெருக்கடிகளும் சிரமங்களும் உறுதியாக விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களில் காரிய வெற்றி தடையில்லாமல் கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் உண்டு. தவறவிடாமல் இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற சூழல் கூட நன்மை நிறைந்தவையாக மாறக்கூடிய சந்தர்ப்பத்தை தன மற்றும் லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 5இல் இருப்பதால் சிறப்பான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கிறார். அவருடைய சுப பார்வை ஜென்மராசிக்கு விழுவது பல்வேறு வகையான நன்மையை அள்ளி கொடுக்கிறது. சுக்கிரன் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தாமதம், சிக்கல் என அனைத்தையும் நன்கு கண்டறிந்து அதற்கு ஏற்றவாறு செயல்பாடுகளையும் திட்டங்களையும் யூகங்களையும் மாற்றுவதால் வெற்றி கிடைக்கும். பல்வேறு வகையான தோஷங்கள் இந்த தருணத்தில் விலகும். பொருளாதார ரீதியான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் பல நல்ல முன்னேற்றங்கள் இந்த தருணத்தில் சற்று கூடுதலாக உண்டு. தொழிலில் போட்டிகள் இருந்தாலும் மிக பெரிய அளவில் வெற்றியும் லாபத்தை கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சில முயற்சிகள் சற்று தாமதமானாலும் நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் நினைத்ததை நன்கு செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. தந்தை வழி உறவுகளுக்கிடையே மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை பிறக்கும் தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட எதிர்பாராத சில மாற்றங்களை தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த வேளையில் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய நிகழ்வாக பார்க்கப்படுவது உறுதியாகவே 7ஆம் தேதி 5ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சனைகளை விலக்கிவிடும். அலைச்சல், சிரமம் போன்றவற்றில் கூடுதல் கவனத்துடன் இருந்தால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை தவிர்த்து பரிபூரண உடல்நல சுகத்தை பெறக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தேவையற்ற விரய செலவுகளை சந்திக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். எனவே விரய செலவுகளை தவிர்க்க வேண்டும் என்றால் அதிக கவனத்துடனும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்வது இரட்டிப்பு நன்மையை பெற்றுத்தரும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கும்பராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே இரட்டிப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும்.